அன்பு உறவுகளே, வணக்கம். Komugam பேசுகின்றேன். நால்வரில் முதலாம் அவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் சென்னையில் அமைந்துள்ள திருவான்மியூர் திருத்தலத்திற்கு எழுந்தருளி வழிபட்ட பொழுது அருள்மிகு மருந்தீஸ்வரரை நோக்கி, அரையா உன்னையல்லால் அணையாது எனது ஆதரவே என உருக்கமுடன் பாடுகிறார். அரசரே, இறைவரே, மருந்தீஸ்வரரே, உம்மைத் தவிர எனக்கு வேறு யார் ஆதரவு என கேட்கிறார். செஞ்சொலாளர்கள் தாம் பயிலும் திருவான்மியூர் என்றும், திரிதரும் புகழ் செல்வம் மல்கும் திருவான்மியூர் என்றும், தென் திரைக்கடல் ஓதம் மல்கும் திருவான்மியூர் என்றும் திருவான்மியூரின் பெருமையை சிறப்பை கூறிய ஞானசம்பந்தர் அடுத்துச் சொன்னார். தம் சிந்தை செய்து அடியார் பரவும் திருவான்மியூர் என்றார். அக வழிபாடு செய்து அகம் மகிழும் அடியார்கள் நிறைந்த திருத்தலம் திருவான்மியூர் என்றார். எனவே இந்நாளில் நாம் ஞானசம்பந்த பெருமான் காட்டிய பாதையில் செல்வோம். அக வழிபாட்டினை மேற்கொண்டு நமது உள்ளத்தில் சிந்தனையில் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனாய மருந்தீஸ்வரர் பெருமானை நிறுத்தி வழிபாட்டினை மேற்கொள்வோம். வான்மீக முனிவர் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலமாதலால் வான்மியூர் என பெயர் பெற்றது. திருக்கோயிலுக்கு வடமேற்கே வான்மீக முனிவருக்கு தனி கோயிலும் அமைந்துள்ளது. வான்மீக முனிவருக்கு இறைவன் திரு நடன காட்சி அருளிய திருத்தலம் திருவான்மியூர். காமதேனு பால் சொரிந்து வழிபட்டதால் சுவாமி இங்கு பால் நிறமாக காட்சியளிக்கிறார். பால்வண்ணநாதர் என்றும் போற்றப்படுகிறார். பிரம்மா, ராமர், கிருஷ்ண பகவான் பார்த்த சாரதியாக இங்கு பூஜை செய்து வழிபட்ட ஒப்பற்ற திருத்தலம் திருவான்மியூர் திருத்தலமாகும். சூரியனும் பிருங்கி முனிவரும் தேவர்களும் சித்தர்களும் வழிபட்டு கொண்டிருக்கும் சிறந்த திருத்தலம் திருவான்மியூர் திருத்தலமாகும். அகத்தியருக்கு மூலிகை குறித்த உபதேசம் இத்திருத்தலத்தில் இறைவர் செய்ததால் இங்கு இறைவருடைய திருநாமம் மருந்தீஸ்வரர் என போற்றி வணங்கப்படுகிறார். இத்திருத்தலத்தை ஞான விதானம் என்று போற்றுவார் வடலூர் வள்ளல் பெருமான். வேத பீடம் என வணங்கி மகிழ்வார் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள். அப்பைய தீட்சிதர், பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், தவயோகி சர்க்கரை அம்மா ஆகியோர் பலகாலம் வழிபட்ட திருத்தலம் திருவான்மியூர் திருத்தலமாகும். தொண்டை நாட்டு பாடல் பெற்ற திருத்தலங்கள் முப்பத்தி இரண்டில் இருபத்தி ஐந்தாவது திருத்தலமாக அமைந்துள்ளது திருவான்மியூர். வங்க கடற்கரை ஓரமாக எழிலாக அமைந்துள்ளது. அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனாய மருந்தீஸ்வரர் எழுந்தருளி அருளாட்சி செய்து வருகிற ஒப்பற்ற திருத்தலம் இந்த திருவான்மியூர் திருத்தலமாகும். இத்திருக்கோயில் சென்னை பெருநகரின் தென்பகுதியில் திருவான்மியூரில் கிழக்கு கடற்கரை சாலையில் திருவான்மியூர் பேருந்து நிலையத்திற்கு அருகே அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலுக்கு கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஞானப்பால் உண்ட தவஞான சம்பந்தர், பொற்றாளம் பெற்ற சிவஞான சம்பந்தர், முத்துச்சிவிகை பெற்ற தமிழ்ஞான சம்பந்தர் வழிபடும் பொருட்டு எழுந்தருளுகிறார். அடியார் திருக்கூட்டம் வரவேற்று மகிழ்கிறது. மிகவும் உயர்ந்த கோபுரத்தை பணிந்தார். கோயிலின் பக்கத்தினை வலமாக வந்து உள்ளே அணைந்து சக்கர் நிகர் சடைமுடியார் சேவடியின் கீழ் தாழ்ந்தார். தாழ்ந்து பலமுறை பணிந்து தம்பிரான் முன்னின்று பிறவி மருந்தான பெருந்தகையை திருப்பதிகம் சாத்தி மிகவும் இன்புற்றார். ஞானசம்பந்தர் அருளி செய்த வினா உரை பதிகமாம் கரையுலாம் கடற்பொலி சங்கம் எனத் தொடங்கும் திருப்பதிகம் மற்றும் விரையார் கொன்றையினாய் எனத் தொடங்கும் திருப்பதிகம் ஆக இரண்டு திருப்பதிகங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அதில் விரையார் கொன்றையினாய் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை இப்பொழுது நாம் சிந்திக்கின்றோம். விரையார் கொன்றையினாய் விடமுண்ட மிடற்றினனே, உரையார் பல்புகழாய் உமை நங்கையோர் பங்குடையாய், திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னையல்லால் அடையாது எனது ஆதரவே. அரசே, இறைவரே, மருந்தீஸ்வரரே, பால்வண்ணநாதரே, உம்மை தவிர எனக்கு அன்பான அரவணைப்பு பாதுகாப்பு தர யார் உள்ளனர் என உருக்கத்தோடு ஞானசம்பந்தர் பாடுகிற அருட்பாடலில் இன்றைக்கு நமது கவனம் ஈர்க்கப்படுகிறது. ஆம், ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் அன்பான அரவணைப்பு தரும் கருணை கடலாக திகழ்கிறார் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனாய மருந்தீஸ்வரர் பெருமான். திருஞான சம்பந்தர் அருளி செய்த திருவான்மியூர் திருப்பதிகத்தை சிந்தை செய்வோம். விரையார் கொன்றையினாய், வாசனை மிகுந்த கொன்றை மலரை அணிந்தவனே என்கிறார் மருந்தீஸ்வரரை நோக்கி. சிவபெருமானுக்கு உகந்த மலர் கொன்றை மலர். எனவேதான் தமிழ் மூதாட்டியாம் அவ்வை பிராட்டியார் தாம் இயற்றிய நீதி நூலுக்கு கொன்றை வேந்தன் என பெயரிட்டார். ஞானசம்பந்த பெருமான் அடுத்து குறிப்பிடுவது விடமுண்ட மிடற்றினனே, திருநீலகண்ட பெருமானே என்று போற்றுகிறார். ஆலகாலவிடம் பொங்கி சீற்றமாக பெருக்கெடுத்து விரட்டிய போது தேவர்கள் எல்லோரும் அரற்றினர். அபயம் அபயம் என அழுதனர். இறைவன் திருவடியில் காத்தருள்க காத்தருள்க என வணங்கி நின்றனர். கருணையே வடிவமான இறைவர் ஆலகால விடத்தை திரட்டி தமது கண்டத்தில் நிறுத்தி தேவர்களுக்கு வாழ்வளித்தார். திருநீலகண்டன் என பெயரும் பெற்றார். கடையேழு வள்ளல்களில் ஒருவனான அதியமான் மற்றும் தமிழ் மூதாட்டியாம் அவ்வை பிராட்டியார் இருவரின் நட்பு தெய்வீகமானது, உலகம் அறிந்தது. அதியமான் வேட்டையாடச் சென்ற பொழுது ஒரு அற்புதமான நெல்லிக்கனியை பறித்து வந்தான். இக்கனியை சாப்பிட்டவர் நீண்ட நாள் வாழக்கூடிய பெருமையை பெறுவர் என்பதை உணர்ந்தான். தாம் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை மீதூர்ந்து நெல்லிக்கனியை அதியமான் சாப்பிட்டான் இல்லை. அக்கனியை மிகவும் பத்திரப்படுத்தி வைத்தான். சில நாட்கள் கழிந்தன. அதியமானை பார்க்க தமிழ் மூதாட்டியாம் அவ்வை பிராட்டியார் அரசவைக்குள் நுழைந்தார். பிராட்டியாரை வரவேற்று அதியமான் மகிழ்ந்தான். தாம் பத்திரப்படுத்தி வைத்திருந்த நெல்லிக்கனியை அவருக்கு வழங்கி, அன்னையே, இதனை இப்பொழுதே சாப்பிடுமாறு அன்புடன் வேண்டினான். அவ்வை பிராட்டியாரும் அதியமானுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நெல்லிக்கனியை அப்பொழுதே உண்டார். வழக்கமான சுவையை காட்டிலும் இக்கனி அற்புத சுவையை தந்தது. கனியை குறித்து அதியமானிடம் விசாரித்து உண்மையை உணர்ந்தார் அவ்வை பிராட்டியார். இக்கனியை உண்டோர் நீண்ட நாள் வாழும் பெருமையை பெறுவர் என்பதை தெரிந்தும் நாளாலும் நீ அதனை உண்ணாமல் ஊர் ஊராய் சுற்றி வரும் எனக்கு ஏன் வழங்கினாய் என பதை பதைப்புடன் கேட்டார் அவ்வை பிராட்டியார். தாயே, வரலாற்றில் மன்னர்கள் பலர் வருவர் போவர். ஆனால் உங்களைப் போன்ற சிந்தனையாளர்கள், நீதி நூல்களை வழங்குகிற ஆற்றல் மிக்க பெரும் புலவர்கள் வருவது மிகவும் குறைவு தாயே, மிகவும் குறைவு. நான் வாழும் நாளில் தங்களோடு பழகுவதை பெருமையாக கருதுகிறேன். சமுதாயம் நலம் பெற நீதி கருத்துக்கள் உலகமெங்கும் பரவ வேண்டும். நீங்கள் நீண்ட நாள் வாழ்ந்தால் அது நிறைவேறும் என கருதியே தங்களுக்கு இக்கனியை வழங்கினேன் என்றான். மை சிலிர்த்து நின்றார் அவ்வை பிராட்டியார். அதியமானை எதைச் சொல்லி வாழ்த்துவது என எண்ணுகிறார். பின்பு வாழ்த்தினார். எவ்வாறு? நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமை நீயே என்றார். திருநீலகண்டனைப் போல நீயும் வாழ்வாயாக என வாழ்த்தினார். இறைவனுடைய கருணையை காட்டுவது திருநீலகண்டம். அபயம் என்போரை அரவணைப்பது திருநீலகண்டம். எனவேதான் ஞானசம்பந்தர் விடமுண்ட மிடற்றனே எனப் பாடுகிறார். உரையார் பல்புகழாய் என்றார். அடியார்கள் பலவாறாக புகழப்படுபவனே என்று வாழ்த்துகிறார். உமை நங்கையோர் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னையல்லால் அடையாது எனது ஆதரவே. அரசே, உன்னைத் தவிர என் மனம் வேறு எதையும் ஆதரவாக நாடாது என்றார். இவர் ஆதரிப்பார் அவர் ஆதரிப்பார் என எதிர்பார்ப்பில் வாழ்வது மன அமைதியை என்றைக்கும் தராது. இறைவனே எக்காலமும் ஆதரவு என வேண்டுவதே சிறந்தது என்ற அந்த நெறியை நமக்கு உணர்த்துகிறார் ஞானசம்பந்த பெருமான். இக்காணொலியினை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து மகிழுமாறு வேண்டுகிறேன். தொடர்ந்து எனது சொற்பொழிவினை கேட்க Komugam என்னும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம், எவர் எவர்க்கு உதவினர், எவர் எவர்க்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதுவே என்ற சிவபோக சாரத்தின் சீரிய கருத்தினை உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வந்து இந்த அளவில் உரையினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.